இன்றைக்கி மட்டன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஆட்டுக்கறி ஒன்றரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இருபது பல் பூண்டு, ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன். இரநூறு கிராம் பொட்டுக்கடலை, ஒரு முழு தேங்காய் துருவினது. இஞ்சி, பூண்டு, வெங்காயம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. வானலில் அந்த கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுபட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். எடுத்து கொட்டிடலாம். வறுத்து போட்டால் குழம்பு நல்லாயிருக்கும், வளவளப்பு வராமல் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காயும் அப்படியே லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு கிண்டு போதும், அவ்வளோதான். கொஞ்ச நேரம் இருந்தால் போதும், அதிகமாக வரக்கூடாது. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதையும் எடுத்து கொட்டிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொட்டி ஆற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். பாத்திரத்தை வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் சூடாகட்டும் பாத்திரம். பாத்திரம் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒன்றரை கிலோ கறிங்கிறதுனால நான் ஆறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைங்கிற அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு வெங்காயம் ஊற்றிடலாம். இஞ்சி பூண்டு கொதித்த உடனே இப்போ நம்ம கறி எடுத்து கொட்டிக்கலாம். கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். கடலை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். கடலை அரைச்சாச்சு. இதே சார்லேயே இந்த தேங்காயும் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் நல்லா அரைச்சாச்சு. கால் மணி நேரம் அப்படியே வதக்கி விட்டேன். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாதி அளவு வெந்து வந்திருக்குது. பொடி கொட்டிடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கறி மசால் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். ஒன்றா சேர்த்து அப்படியே கிளறி விடலாம். ஒரு கொஞ்ச நேரம் வேகட்டும். கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுடலாம். அரைச்சி வச்ச பொட்டுக்கடலையும் ஊற்றிடலாம். இதுலேயே தேங்காய் அப்படியே ஊற்றிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். நல்லா கிண்டி விடுங்க. உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம். வெந்து வரட்டும். நல்லா வெந்துருச்சுங்க கறி குழம்பு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.